ஆண்டின் பொதுக்காலம் முப்பத்தி இரண்டாம் வாரம் புதன்கிழமை. இன்றைய வழிபாட்டின் மூன்று படிநிலைகள். முதலாவது, விடுதலை பயண நினைவுகள். கலிலேயாவிலிருந்து எருசலேமை நோக்கிய இந்த பயணம் யோர்தான் நதியை கடந்து செல்லக்கூடியதாக இருக்கின்றது. அன்று இஸ்ரேல் மக்கள் செங்கடலை கடந்து வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்கு சென்ற பொழுது அவர்கள் அனுபவித்த அந்த அனுபவத்தை நினைவுபடுத்துகின்றது. நாமும் திருமுழுக்கு தண்ணீரின் வழியாக கடந்து சென்று இறைவனுடைய பிள்ளைகளாக மாறுகின்றோம். புதிய எருசலேமில் நுழைய தகுதி பெறுகின்றோம். சமாரிய தொழுநோயாளரைப் போல நாமும் இயேசுவால் தூய்மைப்படுத்தப்படுகின்றோம். இறையரசில் நுழைய ஒரு குறிப்பிட்ட பின்னணியை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. இயேசுவில் நம்பிக்கை கொண்டுள்ள அனைவருக்கும் பொதுவான ஒரு அழைப்பாகும். இரண்டாவது, அதிகாரம் என்பது ஞானத்தில் வெளிப்பட வேண்டும். அரசர்களையும் நீதி தலைவர்களையும் ஞானத்தை தேட அழைப்பு விடுக்கின்றது. அதிகாரம் படைத்தவர்கள் தங்களுக்கு சாதகமாக அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கொள்ளும் சோதனையிலிருந்து விடுபட்டு வாழ வேண்டும் என்கின்ற அழைப்பை கொடுக்கின்றது. உண்மையான அதிகாரம் இறைவனிடமிருந்து வருகின்றது. எனவே இறைவன் தாமே அவர்களின் அதிகாரத்தின் பயன்பாட்டிற்கு ஏற்ப அவர்களுக்கு தண்டனை தீர்ப்பு வழங்குவார். லூகாஸ் நற்செய்தி பனிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டில் மிகுதியாக கொடுக்கப்பட்டவரிடம் மிகுதியாக எதிர்பார்க்கப்படும். இறைவன் ஆள் பார்த்து செயல்படுவது இல்லை. இறைவனின் இரக்கத்தினால் எளியவர் ஒருவேளை தப்பித்துக் கொள்ளலாம். ஆனால் வலியவர் தண்டனை தீர்ப்பு பெறாமல் போகார். சாலமோனின் ஞானம் ஆறு ஆறு. சாலமோன் அரசர் அதிகாரம் படைத்த அரசர்கள், நீதி தலைவர்கள் மற்றும் மன்னர்கள் ஞானத்தை சொந்தமாக்கிக் கொள்ள முயற்சி செய்ய வேண்டும் என்கின்ற அழைப்பை விடுக்கின்றார். மூன்றாவது, ஞானமே இறை அரசிற்கான வழி. சாலமோனின் ஞானம் ஆறு பனிரெண்டு முதல் இருபத்தி ஒன்று வரை உள்ள இந்த பகுதி இறையரசில் நுழைய சிறந்த வழி ஞானத்திற்கான வழி என்று கூறுகின்றது. ஞானத்தால் நிரப்பப்பட்டவர்கள் சிறந்த ஆட்சியாளர்களாக இருப்பார்கள். படைப்பின் மீது எல்லா அதிகாரமும் ஆதாம் ஏவாளுக்கு தொடக்கத்திலேயே இறைவன் கொடுத்தார். ஆனால் அவர்கள்தான் பாவத்தை தேர்ந்து கொண்டார்கள். இறை ஞானத்தின் வாக்குறுதி ஆபிரகாமுக்கும் அவர் வழி வந்தவருக்கும் கொடுக்கப்பட்டது. அது இயேசுவில் நிறைவேறுவதையும் அவர்கள் முன்னறிவித்தார்கள். திருவிவிலியம் அடிக்கடி நினைவூட்டும் ஒரு காரியம், மீட்பு என்பது நம்மை இறையாட்சிக்கு உட்படுத்துவதாகும். உண்மை ஞானம் வலிமையற்றவர்களை வலிமையுள்ளவர்களை எதிர்த்து போராட வேண்டும் என்று வற்புறுத்துவதில்லை. மாறாக தாழ்ச்சியோடு செயல்பட்டு இறையாட்சிக்கு உட்படுத்தி கொண்டு வாழ அழைப்பு விடுக்கின்றது. ஜெபம். இறைவா, என்னை கழுவி தூய்மையாக்கி உமது மரணத்திலும் உயிர்ப்பிலும் பங்கு பெறச் செய்தீர். இந்த புதுப்பிக்கப்பட்ட வாழ்வை முழுமையாக வாழ ஆசைப்படுகிறேன். உமது அன்பிலும் பிறர் அன்பிலும் இரக்கத்திலும் செழித்தோங்கச் செய்தருளும். ஆமென்.